ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்கள் போகலாம். ஓம் அம்மையப்பன் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பார்கள். நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக அருள் புரிவாய். ஓம் அம்மையப்பன் திருவடிகள் போற்றி போற்றி. பத்தொம்போது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தை மாதம் ஆறாம் நாள் தேய்பிறை ஞாயிற்றுக்கிழமை. இன்று நீங்கள் காலையில் தூங்கி எழுந்திருக்கும் போது உங்கள் வலது பக்கம் மூக்கு துவாரத்தில் நன்றாக காற்று வருகிறதா என்று மூச்சை கவனியுங்கள். கட்டிலை விட்டு எழுந்திருக்கும் போது வடக்கு பக்கமாக கால் வைத்து எழுந்து நடக்க வேண்டும். அதேபோல கிழக்கு, வடகிழக்கு, வடக்கு, வடமேற்கு இந்த திசை பக்கம் தொழில் வியாபாரத்திற்கு அல்லது பணத்தேவைக்கு யாரையாவது பார்க்க சென்றீர்கள் என்றால் அந்த காரியம் வெற்றியாகும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். ஆகையால் உங்கள் உடலில் சளி இரும்பல் இருக்கக்கூடாது. மூக்கு இரண்டு துவாரங்களையும் சுத்தமாக நன்றாக சுவாசம் தடையில்லாமல் போய் வரும் அளவிற்கு இருக்க வேண்டும். வலது பக்கம் மூக்கில் மூச்சுக்காற்று வரும்போது உணவு உண்ண வேண்டும். அல்லது காலை உணவு காலை ஏழு மணி முதல் ஒன்பது மணிக்குள் உணவு உண்ண வேண்டும். நன்றாக சீராக தினமும் உணவில் கவனம் தேவை. நன்றபடியாக சீரணமாக வேண்டும். உடல் ஆரோக்கியமும் மிக மிக முக்கியம். அப்பொழுதுதான் உங்கள் சுவாசமே சுகவாசமாகும். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.